லண்டன் வாழ் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் சொற்பொழிவாளர் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். வருகிற ஆகஸ்ட் பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணு ஆகிய தேதிகளில் லண்டன் கற்பக விநாயகர் கோவில்ல அடியேனுடைய சொற்பொழிவு நடைபெற இருக்கிறது. ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி மதியம் பன்னிரெண்டரை மணிக்கும் ஆகஸ்ட் பனிரெண்டு, பதிமூன்று ஆகிய தேதிகளில் மாலை ஏழு முப்பது மணிக்கும் அடியேனுடைய ஆன்மீக சமய சொற்பொழிவு நடைபெற இருக்கிறது. லண்டனில் இருக்கக்கூடிய ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டுகிறேன். உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுக்கு ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்கிறேன். லண்டன்ல சந்திக்கலாம். லண்டன் கற்பக விநாயகர் கோவிலில் ஆகஸ்ட் பதினொன்னு, பனிரெண்டு, பதிமூன்று ஆகிய தேதிகளில் என்னுடைய சொற்பொழிவிற்கு நீங்கள் அனைவரும் வந்து கலந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.
கணபதியை தொழ சொற்பதம் கடந்தோன் நற்பதம் தருவான். சொற்பதம் கடந்தோன் நற்பதம் தருவான். பற்பல துன்பங்கள் துடை.